ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போகக்கூடாதா? அதையும் மீறி தனுசு ராசி நேயர்கள் சென்று வந்தால் அவங்களுக்கு தொடர்ந்து கடன் பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்குமா? தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தோடு திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வருவதன் மூலமாக அவங்களுடைய குடும்பத்துல மனம் வருந்தும்படியான சில விஷயங்களானது நடக்கக்கூடுமா? ஏதாவது அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு காயங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி தானே. ஆனா ஏன் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு மட்டும் ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் போகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க? மேலும் இவங்க வாழ்நாட்கள்ல அந்த கோவிலுக்கு போகவே கூடாதா? அப்படி இவங்க போகணும்னா என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சா அவங்க தாராளமாக போயிட்டு கடன் பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் ஏற்படாமல் மீண்டும் வரலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்தால் வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே இந்த கோவில்ல பக்தர்களுடைய கூட்டமானது அலைமோதி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வருடத்துல ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் பலருடைய விருப்பமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சிறப்புமிக்க திருப்பதி கோவிலுக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போகக்கூடாதாங்க. அப்படி அதையும் மீறி அவங்க போயிட்டு வருவதால கடன் பிரச்சனைகள், சில விபத்துக்கள் கூட அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க காமெடி பண்றீங்களா? ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரோம், அது நமக்கு நல்லது தானே, என்னங்க இப்படி அபசகுணமா பேசுறீங்க அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சந்திரனுடைய ஆதிக்கம் ஒரு ஜாதகத்துல சிறப்பா இருந்தா அந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் தாங்க. அதனாலேயோ என்னவோ இந்த கோவிலானது உலகத்திலேயே இரண்டாவது பணக்கார கடவுள் கோவிலாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த கோவிலுக்கு நாம சென்று வருவதால, அதாவது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு கோவிலுக்கு நாம சென்று வருவதால நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா திருப்பங்கள் ஏற்படும், நம்ம நினைச்சது நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்போடு வாழ்வோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஆனால் அதே சமயம் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால சிலருக்கு பார்த்தீங்கன்னா மன நிம்மதியை கொடுக்குங்க, சிலருக்கு மன வேதனையை ஏற்படுத்துங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு மனவேதனை ஏற்படும், கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளே கூட நம்முடைய லைஃப்பில் இந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போங்க. அதாவது நாம இல்லைனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ல போயிட்டு வந்தவங்களை கூட நம்ம பார்த்துருப்போம். சிலர் பாருங்க, திருப்பதிக்கு போயிட்டு வந்த உடனேயே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், பண ரீதியான அதாவது நிதி ரீதியான முன்னேற்றத்தை பெறுவாங்க ஒரு இது. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு பெரிதாக எதுவுமே மாற்றமானது ஏற்பட்டு இருக்காது, அப்படியே நடுத்தரமாகவே இருப்பாங்க. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேயே ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாளைக்கு நல்லது நடப்பது போலவே இருக்குங்க. ஆனால் அதன் பிறகு ஒரு இரண்டு மாதத்திற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகளில் ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காயங்கள் கூட அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மரணம் கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உண்மையா அப்படின்னு தெரியலங்க. ஆனால் இது போன்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சொல்லப்பட்டு தாங்க இருக்கு. எது என்னவாக இருந்தாலுமே நாம வந்து நம்மளை மீறி இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நல்ல சக்தி இருக்குங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வகையில் நம்ம வழிபாடு செய்து கொண்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் நாம இந்த கோவிலுக்கு வழிபாடு செய்து கொள்ளும்போது நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம நினைப்போம். நிச்சயமாக நமக்கு நல்லது தாங்க நடக்கும். மேலும் பொதுவாகவே திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படிங்கிறது பெரியவர்கள் சொல்லுவாங்க. பண கஷ்டம் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக தமிழ் மாதங்களுடைய வருகின்ற முதலாம் திங்கட்கிழமை அன்று திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசனம் செய்துட்டு வந்தால் அந்த வருடம் முடிவதற்கு முன் அவர்கள் கோடீஸ்வரராகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு அப்படின்னு சொல்றாங்க அனுபவம் அனுபவம் வாய்ந்தவர்கள். அப்படி வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய திருப்பதி பயணமானது எல்லோருக்குமே ஏற்றம் தரக்கூடிய வகையில இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா ஒரு சிலர் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்களது வீட்டில் மரணம் நிகழலாம், இல்லைனா இரத்த காயங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருப்பவர்கள் மறுமுறை திருப்பதிக்கு செல்வதை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் சந்திரனுடைய தாக்கமானது அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாக இந்த திருப்பதி இருக்குங்க. இதனால பலருக்குமே மன நிம்மதியும் சிலருக்கு மன கலக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய கொடுங்க. மனக்கலக்க அறிகுறியை உணர்ந்தவர்கள் குடும்பத்துடன் திருப்பதி செல்வதை தவிர்த்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டீங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஏதாவது மனம் வருந்தும்படியான சில விஷயங்கள் நடக்குது வாழ்க்கையில அப்படின்னா நீங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு சென்று வருவதை தவிர்த்துக்கோங்க. அதே போல வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அடிக்கடி போக வேண்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சென்று வருவதால கடனாளி ஆகிவிடுவார்கள் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி, இந்த மூன்று ராசிக்காரர்கள் தாங்க.
இந்த மூன்று ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு தொடர்ந்து சென்று வந்தால் கடனாளி ஆகிவிடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டிற்கு ஒரு முறை போனால் அதில் பெரிய தவறு கிடையாது. ஆனால் ஒரு வருடத்தில் அடிக்கடி நம்ம திருப்பதி போயிட்டு வந்தோம்னா நிச்சயமாக மிகப்பெரிய நஷ்டத்தை தொழிலில் பெறுவதற்கான வாய்ப்புகளானது அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, கும்பராசி, சிம்ம ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களும் அடிக்கடி திருப்பதிக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வருஷத்துல ஒரு முறை போகலாங்க, அதுல பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் தொடர்ந்து நீங்க போக வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு வீட்டில் மனம் வருந்தும்படியான சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நீங்க திருப்பதிக்கு தொடர்ந்து செல்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வருடத்துல ஒரு முறை அந்த மாதிரி கொஞ்சம் ரேராக போயிட்டு வாங்க, அதுல பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அதே போல தாங்க இந்த கடவுள் கோவிலுக்கு போயிட்டு வருவதால கடனாளி ஆயிடுவோம், இல்லைன்னா வீட்டில் பிரச்சனை வரும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியலங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனிப்பட்ட கருத்துக்களும் அவங்களுடைய லைஃப்ல நடந்த தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குங்க. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இது போன்ற சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நாம் அந்த கடவுளை நம்புவோம், நமக்கு நிச்சயமாக பார்த்திங்கன்னா நல்லது தான் நடக்கும். ஏன்னா பொதுவாகவே யதார்த்தமான ஒரு உண்மை என்னென்னா, ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல ஒரு உண்மையான ஒரு விஷயமே அதுதாங்க. ஸோ இதை கோவிலுக்கு போவதால் நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு கோவிலுக்கு போகிறோம் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வச்சுட்டு போங்க. மேலும் இந்த திருப்பதிக்கு போகக்கூடிய மூன்று ராசிக்காரர்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்ன அப்படின்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் இது போன்ற ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வியர்டாக, அதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தாலும் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மூன்று ராசிக்காரர்களை தவிர்த்து மற்ற ராசிக்காரர்கள் அடிக்கடி திருப்பதி சென்று வரலாங்க. வாஸ்துவின்படி வடகிழக்கு பகுதி பள்ளமாகவும் தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் அப்பகுதி பிரபலம் அடைந்து இருக்குங்க. திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்புல தான் அமைந்து உள்ளதால தான் தற்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் சொல்றாங்க. இதனால தான் திருப்பதியில பிரபஞ்ச சக்தி அதிகம் ஈர்க்கப்படுவதாகவும் கூறப்படுதுங்க. இதனால மேற்கூறிய ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே போகலாம். அதாவது அந்த மூணு ராசிக்காரர்கள் தனுசு, கும்பம், சிம்மம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் ஒரு முறை மட்டும் போயிட்டு வாங்க, அடிக்கடி போக வேணாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரர்கள் அவ்வாறு கிடையாதுங்க. வருடம் முழுக்க நீங்க திருப்பதி சென்று சுவாமி தரிசனம் செய்துட்டு வரலாங்க. இன்னொரு விஷயம், திருப்பதிக்கு பயணப்பட ஆசைப்படுபவர்கள் திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கை உண்டியலை வைத்து அதில் கிடைக்கக்கூடிய தொகையை வைத்து கூட நீங்கள் பயணத்தை தொடரலாங்க. மீதி தொகையை உண்டியலில் போடலாம். மேலும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என நினைப்பவர்களுக்கு தடங்கல்கள் வரும். என்னதான் நாம் திட்டமிட்டாலுமே அந்த ஏழுமலையான் நினைத்தால் மட்டுமே நம்ம திருப்பதிக்கு சென்று அந்த வெங்கடேச பெருமாளை நம்மளால் தரிசனம் செய்ய முடியும் அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. மேலும் இந்த போகக்கூடாத மூன்று ராசிக்காரர்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த மூணு ராசிக்காரர்களில் நீங்கள் இருந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு நல்லது நடந்துச்சா, இல்லைன்னா சொன்ன மாதிரியே ஏதாவது கடன் பிரச்சனை ஏற்பட்டு இருந்துச்சா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட அனுபவத்தை தந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.